நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசராசிக்கான இன்றைய பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்க போகிறது. குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் உஷாராகவே இருக்க வேண்டும். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா மேசராசிக்கு சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சமடைவார். ஸோ மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் பலமிழந்து எட்டில் மறைந்து இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் நம்முடைய உறுதித்தன்மையை, மன உறுதியை வந்து பாதிக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நமக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நம்மளுடைய நண்பர்களோ சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகளோ அவர்களால் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் உங்களுடைய பேச்சை நீங்கள் குறைத்து கொள்ளணும். தேவையில்லாமல் உங்களுடைய வார்த்தைகளை நீங்கள் வெளியிட்டு பிரச்சனைகளை மேலும் நீங்கள் வந்து தீவிரமாக்கக்கூடாது. எனவே அதில் நீங்கள் ரொம்ப கவனிப்பாக இருக்கணும். நீண்ட தூர பயணங்கள் செய்ய தயாராக இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்கள் அந்த பயணத்தை பார்த்து நீங்கள் வந்து தெளிவாக முடிவெடுத்து நீங்கள் செல்லுங்கள். குறிப்பாக நீண்ட தூர பயணங்கள், ஒரு மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலம் போகிறோம்னு நினைக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் சுதானமாக செய்ய வேண்டும். ஏன்னா பிறந்த கால ஜாதகத்தின் அடிப்படையில் நேரம் நன்றாக இருந்தால் இந்த சந்திராஷ்டமம் பெரிய அளவில் துன்பம் செய்யாது. அதே நேரத்தில் சந்திராஷ்டமம் குறிப்பாக அனைத்து மேசராசிக்காரர்களுக்கும் அந்தந்த சூழ்நிலைகளுக்கேற்ப திருமணமான பெண்களுக்கு கணவன் மனைவியினுடைய சில சில கசப்பான சம்பவங்கள், வார்த்தை போராட்டங்கள், தனக்கு பிடிக்காத சில விஷயங்களை தன்னுடைய கணவர் செய்தது, இந்த கணவருக்கு பிடிக்காத செயலை வந்து மனைவி செய்வது போன்ற சில சில முரண்பாடுகள் இருக்க தான் கூடும். அதே போல் பள்ளி கல்லூரிக்கு சென்று கொண்டிருக்கும் மாணவ மணிகள் வந்து தன்னுடைய படிப்பில் வந்து கவனம் செலுத்தணும். அது படிப்பில் வந்து கோட்டை விடக்கூடாது. மார்க்கில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ தேவையில்லாத இப்போ இருக்கக்கூடிய நம்மளுடைய கவனத்தை சிதறிக்கக்கூடிய விஷயங்களில் நேரத்தை சிதறிக்காமல் படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா இன்னும் சிறப்பாகவே இருக்கும். மேசராசிக்கு இயல்பாகவே போராடும் குணம் அதிகம், கோப குணம் அதிகம். ஸோ இன்றைக்கு ஈஸியாக உங்களை வந்து நிறைய பேர் டெம்ப் பண்ணிடுவாங்க. அதன் மூலமான ஒரு ஆக்ரோஷமான மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. க எதிர்பாராத விதமாக ஒரு கவலை ஏற்படும். குறிப்பாக அறுபது வயதை கடந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மன மனத்தையும் நம்ம உடல்நிலையையும் பாதிக்கக்கூடிய சில சில நோய் தன்மைகள் வரக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே அமையும். மன உறுதியோடு இருங்க. எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் உங்களுடைய சந்திராஷ்டமான சந்திரனை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால எதுவுமே எல்லை மீறாது. பண விஷயத்தில் உஷாராக இருங்க. குறிப்பாக வந்து இந்த ஸ்பேம் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு லிங்க் உங்களுக்கு சென்ட் பண்ணி அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணும்போது அதன் மூலமாக உங்களுடைய சிஸ்டம் வந்து ஹேக் பண்ணி பணத்தை வந்து அடிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ இன்றைய நாள் பேராசைப்படக்கூடாது. சூதாட்டம், ரம்மி சர்க்கிள் போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது.
யூக அடிப்படையிலான பிஸ்னஸில் வந்து ஈடுபடக்கூடாது. யாராவது இன்றைக்கி புதுசாக அறிமுகமாகி உங்ககிட்ட இருந்து ஒரு தொழில் பண்ணுறேன், நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்னு முதலீடு பண்ணுங்க ஆசை வார்த்தைகள் கேட்டாங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாது. ஸோ இரண்டு நாள் பொறுமையாக இருங்க. அதற்கப்புறமேட்டு நல்லா விசாரித்து எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. இன்றைக்கி எந்த ஒரு பெரிய முடிவுகளுமே நீங்கள் எடுக்கக்கூடாது. வாழ்க்கை துணையும் சரி, புதிய திருமண விஷயத்திலும் சரி, வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களும் சரி, வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களும் சரி, இன்றைய நாள் உங்களுடைய சோதனை, உங்களுடைய பொறுமையை வந்து சோதிக்கக்கூடிய ஒரு நாள். எனவே பொறுமையாக இருங்க. எல்லா நாளும் சிறப்பாகவே நன்றாகவே இருக்கும். நன்றி.